Friends, welcome to JenTalk channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஒரு vlog தான் பார்க்க போகிறோம். இந்த லீவுக்கு வந்து நாங்கள் எங்கே போயிருந்தோம் அப்படின்னா வேறு எங்கேயும் போகல, தென்காசி மட்டும்தான் போயிருந்தோம். சரி, தென்காசியில் என்னெல்லாம் இருந்துச்சு அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து இது வந்து tenkasi market. இது வந்து ஈவினிங், அதாவது டெய்லி மார்க்கெட் தான். நான் இது வரைக்கும் போனதே கிடையாது, இதுதான் ஃபஸ்ட் டைம் போயிருக்கேன். காய்கறி மார்க்கெட் தான் இது. இது கொஞ்சம் மசாலா ஜாமான் கடையும் ஒன்று ரெண்டு இருந்துச்சு. மீதி எல்லா காய்கறியுமே நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு. நம்ம பக்கத்தில் இருக்க காய்கறியோட இந்த மாதிரி மார்க்கெட் போனோம் அப்படின்னா ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். எங்களுக்கு வந்து மார்க்கெட் வந்து ரொம்ப தூரம். எங்கள் ஊர்லேருந்து கடையத்துலேருந்து தென்காசிக்கு வந்து ரொம்ப தூரம். நம்ம எப்போவாவது போனோம்னா அந்த சைடு பார்க்கலாம். ஆனால் நான் அன்றைக்கி போயிருந்தேன் ஈவினிங் டைம், அப்போ நல்லா இருந்துச்சு. சரி உள்ளே போய் பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு போய் பார்த்தோம். எல்லா காய்கறியுமே ரொம்ப சூப்பராக இருந்து ஃப்ரெஷ்ஷாகவும் இருந்துச்சு. இப்போது வந்து கத்திரிக்காய் வந்து ரொம்ப வெள்ளை கத்திரிக்காய் வராமல் பர்பிள் கலர் கத்திரிக்காய் தான் சீசன் போல். எல்லா இடத்துலையுமே அந்த கத்திரிக்காய் தான் இருந்துச்சு. இஞ்சி எல்லாமே ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. இது பாருங்கள், எல்லா காயும் ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு. சரி அப்படின்னு சொல்லிட்டு ஏதாச்சும் வாங்கலாம் அப்படிங்கிறதுக்காக தான் போயிருந்தோம். கூறு பத்து ரூபா அப்படின்னு சொல்லி வச்சுருந்தாங்க. அது ரொம்ப பார்த்தோன்னே நான் வந்து ஷாக் ஆகிட்டேன். இது வரைக்கும் நான் அந்த மாதிரி வாங்கினது இல்லை. அது வந்து நமக்கு ரொம்ப லாபமும் கூட. தேங்காயெல்லாம் வச்சுருந்தாங்க. இது பாகக்காய் வாங்கினேன். தேங்காய் ரேட்டு தான் இப்போ ரொம்ப அதிகமாக இருக்குது. பாகக்காய் இது இது ஒரு ஸ்டேஷ்னரி கடை மாதிரி இருந்துச்சு. இது வந்து அப்பளம் வந்து நிறையா வச்சுருந்தாங்க. சரி ஸ்கூல் ஸ்டார்ட் ஆக போகுது, அதனால நம்ம வந்து அப்பளம் ஏதாவது வாங்கிக்கலாம் வித்தியாசமாக அப்படிங்கிறதுக்காக கொஞ்சம் கொஞ்சம் ஒரு ஐம்பது ஐம்பது வாங்கினேன். இது எல்லாமே கூறு பத்து ரூபா தான். இந்த தட்டில் இருக்கிற எல்லாமே ஒவ்வொரு தட்டு பத்து பத்து ரூபா தான் கொடுத்துருந்தாங்க. முருங்கைக்காய் எல்லாம் வச்சுருக்காங்க. எல்லாமே சீசன் சீசன் தான் இப்போது. முருங்கைக்காவும் மாங்காய் சீசனும் இப்போ இருக்குது. கத்திரிக்காயில் வந்து பர்பிள் கலர் கத்திரிக்காய் தான் எல்லா பக்கமும் இருந்துச்சு. காய் எல்லாமே நல்ல நல்ல காயாக வச்சுருந்தாங்க. கூட்டமும் நிறையா இருந்துச்சு. இது எல்லாமே நான் வந்து உருளைக்கிழங்குலாம் வாங்குறதில்ல, காய்கறி மட்டும். பாகக்காய், அதுக்கப்புறமா பீர்க்கங்காய், இந்த தட்டு எல்லாமே பத்து ரூபா தான் வச்சுருந்தாங்க. இது வெங்காயம் பார்க்கறதுக்கே ரொம்ப நல்லா இருந்துச்சு. சரி அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் வீடியோ எடுத்தேன். இந்த தாத்தா வச்சுருக்க பூ பூசணிக்காய் ஒரு காய் வந்து கட் பண்ணது பத்து ரூபா சொல்லி வச்சுருந்தாங்க. பாருங்கள், இதுதான் அந்த பர்பிள் கத்திரிக்காய், வெண்டைக்காய், பாகக்காய், சின்ன சின்ன பூ பாகக்காய் இருக்குது, பெரிய சைஸ் பாகக்காய் இருந்துச்சு. சொரக்காய் ரெண்டு காய் வாங்கினோம். சொரக்காய் நல்லா இருந்துச்சு. மார்க்கெட்னாலே நம்ம வந்து நிறைய காய்கறி வாங்க ஆசைப்படுவோம். பார்த்தாலே நமக்கு வந்து எல்லா காய்கறியும் வாங்கணும்னு தோணும். சரி, இதில் எதெல்லாம் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சோ எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் நமக்கு என்ன தேவையோ அதை மட்டும் நான் வாங்கிட்டு வந்துட்டோம். சவு சவு, பீட்ரூட் இந்த வெளியில் வச்சுருந்தது இதுவுமே பத்து ரூபா தான் சொன்னாங்க. இந்த தட்டில் இருக்கிற எல்லா காய்கறியுமே பத்து ரூபா தான்.
இதுவும் பத்து பத்து ரூபா தான். ஒரு சிலர் மட்டும் கூறு இருபது ரூபான்னு வச்சுருந்தாங்க. குவான்டிட்டி கொஞ்சம் அதிகமாக வச்சுருந்தவங்கலாம் கூறு இருபது ரூபா சொன்னாங்க. இங்கே தான் நான் பீக்கங்காய் வாங்கினேன். பீக்கங்காய் நல்ல காயாக இருந்துச்சு. காய்கறி எல்லாமே சூப்பராக இருந்துச்சு. சரி, நானும் போன மார்க்கெட்டை உங்கள்கிட்ட ஷேர் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்காக இந்த வீடியோ எடுத்து அப்லோட் பண்ணேன். இது வந்து தென்காசியில் எங்கே இருக்குது அப்படின்னா டிப்போ ஸ்டாப்பு பக்கத்தில், அதாவது பஸ் எல்லாம் ஏற்றுவாங்களா அந்த டிப்போ இருக்குது, தென்காசி டிப்போ இருக்குது. அதுக்கு ஆப்போசிட்டில் தான் இந்த மார்க்கெட் இருக்குது. இந்த வெளியில் வச்சுருந்தது எல்லாமே கூறு இருபது ரூபா சொல்லியிருந்தாங்க. குவான்டிட்டி கொஞ்சம் அதிகமாக வச்சுருந்தாங்க. இந்த வாழைக்காயெல்லாம் பத்து ரூபா தான். ஒரு வழியாக காய்கறி ஷாப்பிங் முடிச்சாச்சு. அடுத்து வந்து குற்றாலம். குற்றாலம் வந்து நேற்று தான் போனோம். இப்போ மழை டைம் அப்படிங்கிறதுனால ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி தண்ணி வரல. இப்போ ஒரு நாலு நாளாக சீசன் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. நல்லா மழை ஆரம்பிச்சிச்சு. நாங்கள் உள்ளே போகிறப்ப குளிக்க விட்டாங்க. அதுக்கப்புறம் மழையும் சீசனுமாக இருந்ததுனால உள்ளே குளிக்க விடலை. நல்லா தண்ணி சீசன் ஆரம்பிச்சிச்சு. தண்ணி நல்லா விழுந்துச்சு. இது வந்து குற்றாலம் மெயின் ஃபால்ஸ். மெயின் ஃபால்ஸில் தண்ணி இந்த அளவுக்கு நேற்று வந்துருச்சு. இன்றைக்குமே கொஞ்சம் மழை இருக்குது அப்படிங்கிறதுனால குளிக்க விடலை. ஃபஸ்ட்டு போகிறப்ப மழை இல்லை, அதனால் கொஞ்சம் குளிக்க விட்டுருந்தாங்க. அதுக்கப்புறமா குளிக்க விடலை. இதுதான் குற்றாலம். குற்றாலம் வந்து தென்காசிலேருந்து கொஞ்சம் பக்கம்தான். இந்த லீவுக்கு வந்து அடுத்து போனது இடம் குற்றாலம். இது எல்லாம் திருடர்கள் ஜாக்கிரதைன்னு சொல்லி அவங்களுக்கு ஒரு ஃப்ளெக்ஸ் போர்டே வச்சுருக்காங்க. இந்த போர்டில் இருக்கிற எல்லாருமே திருடர்கள் தான், அதனால் கவனமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி அவங்களோட ஃபோட்டோஸும் நான் என்ன செஞ்சுருக்காங்க அப்படின்னா போட்டு வச்சுருக்காங்க. குற்றாலம்னாலே ரொம்ப சூப்பராக இருக்கும். அந்த சீசன் டயத்தில் குளிக்கிறதுக்குமே நல்லாயிருக்கும். மழை பெய்கிறப்ப குளித்தா அதுவே சூப்பராக இருக்கும். அதுவும் இந்த சண்டே அப்படிங்கிறதுனால லீவ் நேரம்னால கூட்டம் ரொம்ப அதிகமாக இருந்துச்சு. குற்றாலம் முடிச்சிச்சு. அதுக்கப்புறம் அந்த குற்றாலத்துலேயே நிறைய கடைகள்லாம் இருக்கும். அங்கேயும் ஒரு ஷாப்பிங் போனோம். இது வந்து பாதாம் பால் நல்ல திக்காக பாதாம் பால் காய்ச்சி வச்சுருந்தாங்க. அடுத்து வந்து கடைகள் நிறைய கடை இருக்க ஆரம்பிச்சிச்சு. சின்ன பிள்ளைங்க போனாலே போதும் கடையிலே அவங்கவுங்க அவங்க பாட்டு எடுக்க ஆரம்பிச்சிருவாங்க. நானும் நானே சரின்னு சொல்லிட்டு கடையை சும்மா ஒரு வீடியோ எடுத்தேன். இதுதான் அங்கே இருந்த திங்ஸ் எல்லாமே இருந்துச்சு. மழை நேரம் அப்படிங்கிறதுனால நிறைய கடையை பூட்டிட்டாங்க. இது எல்லாம் பொம்மை டாய்ஸ் எல்லாமே இருக்குது. டாய்ஸ் எல்லாம் கொஞ்சம் ரேட் பரவாயில்ல, கொஞ்சம் கூடவும் இல்லை கம்மியாகவும் இல்லை, நார்மலான ப்ரைஸ். இது எல்லாமே ஸ்டட்டு. இதெல்லாம் பொம்மைகள். இதில் ஒன்று ரெண்டு வாங்கி கொடுத்தாச்சு. ஒவ்வொரு பொம்மை வாங்கி கொடுத்துட்டு டாய்ஸ் கடை முடிச்சு ஃப்ரூட்ஸ் கடை வந்தாச்சு. ஃப்ரூட்ஸ் கடையில் இது முடவாட்டு கிழங்கு. இது வந்து முட்டு வலி இருக்கிறவங்க, முடக்குவாதம் இருக்கிறவங்க யூஸ் பண்ணுவாங்க. நான் ஆனால் அந்த கிழங்கு வாங்கலை. பழங்கள் எல்லாமே சூப்பராக இருந்துச்சு. நம்ம கிடைக்காத பழங்கள்லாம் குற்றாலத்தில் நல்லாயிருக்கும். இந்த முடவாட்டு கிழங்கு வந்து குற்றாலத்தில் வந்து கொஞ்சம் ரேட் அதிகமாக இருக்குது, அதனால் நாங்கள் வாங்கலை. இந்த ஒரு ரைட்டிங் பேட் மட்டும் என்னோடய டாட்டர் வாங்கினா.
ஒரு பென்சில் வாங்கியிருந்தா, அப்புறம் ஒரு எரேசர். எல்லாமே நிறைய எடுத்தாங்க. நாங்கள் கடைசியில் கழிச்சிட்டோம், இது போதும் அப்படின்ட்டு. ஆளுக்கு ஒரு எரேசர் மட்டும் ஒரு பேக்கெட் வாங்கிட்டு ஒரு பொம்மை, அப்புறமா ஒரு செப்பல் வாங்கினோம். இது வந்து ஒரு பென்சில் எரேசர், ரெண்டு பேருக்கும் ஒரே மாதிரி ஒரு செப்பல் எடுத்தாச்சு. அதுக்கப்புறமா ஸ்டட்டு. நம்ம ஸ்கூல் ஸ்டார்ட் ஆகிடுச்சு அப்படின்னா கோல்டு ரிங்லாம் போட விட மாட்டாங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கம்மல் எடுக்கலாம் அப்படின்ட்டு ஹூக் வச்ச கம்மல் மாதிரி வேணும் அப்படிங்கிறதுக்காக இந்த மாதிரி எடுத்தேன். ஆளுக்கு ரெண்டு ரெண்டு எடுத்தாச்சு. இது ஒரு பிங்க் கலர் ஹார்ட்டின் நல்லா இருந்துச்சு. சரி அதையே எடுத்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு குற்றாலத்தில் கொஞ்சம் ரேட் கம்மியாக இருக்கும். இதே இது வெளியில் போய் நம்ம வாங்கினோம் அப்படின்னா அது ரொம்ப ரேட்டு அதிகமாக இருக்கும். இந்த ஐட்டம் எல்லாமே அடுத்து வந்து இந்த கடையில் வாங்கினது. porutkatchi போயிருந்தோம். அந்த பொருட்காட்சியில் உள்ள கடையில் தான் இது எல்லாமே வாங்கியாச்சு. ஒரே நாள் வாங்கினது கிடையாது. இந்த ஷாப்பிங் எல்லாமே தனித்தனியாக பண்ணது தான். இந்த மொத்த ஒரு அறுபது நாள் லீவில் ஒரு ரெண்டு இடம் குற்றாலம் போயிருக்கோம், அப்புறமா தென்காசி porutkatchi. இந்த ரெண்டு இடம் தான், வேறு எங்கேயுமே போகல இந்த வாட்டி. இது எல்லாமே பொருட்காட்சியில் வாங்கினது. பொருட்காட்சிலையும் கடைக்கு உள்ளே போயிட்டாங்கன்னா கிட்ஸ் என்னென்ன எடுக்கணுமோ எடுத்துருவாங்க. இந்த மாதிரி தான் நம்ம என்ன தான் சொல்லி கூட்டிகிட்டு போனாலும் சரி தான், அங்கே போனோடனே நமக்கு இது வேணும் அது வேணும்னு சொல்லி எடுத்துருவாங்க. இந்த வாட்டி வந்து டாய்ஸ் வந்து ஒன்று ஒன்று தான் வாங்கியிருந்துச்சு. மீதி எல்லாம் பென்சில் எரேசர். இது வந்து எரேசர் ஸ்கூல் ஸ்டார்ட் ஆகுது அப்படிங்கிறனால சரி கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கட்டும் அப்படிங்கிறதுக்காக வாங்கியாச்சு. இது வாட்டர் can, இதுவும் அங்கே வாங்கினது தான். நல்லா இருந்துச்சு. ஸ்ட்ரா போட்ட வாட்டர் can. சின்ன பிள்ளைங்களுக்கு வந்து மூடி வச்சு ஃபுல்லாக ஓப்பன் பண்ணி குடிக்கிறது கஷ்டமாக இருக்கும் அப்படின்னா இந்த மாதிரி ஸ்ட்ரா போட்ட வாட்டர் can வாங்கிக்கலாம். இது எல்லாமே அங்கே பர்ச்சேஸ் பண்ணதான், ரெண்டு பேருக்கும் ஒவ்வொரு வாட்டர் can. இது எல்லாமே இந்த பொருட்காட்சியில் வாங்கினதான். இதுதான் அந்த porutkatchi. தென்காசியில் வந்து இசக்கி மஹால் அப்படிங்கிற மைதானத்தில் தான் இது போட்டிருக்காங்க. லீவ் டைம் போட்டிருக்காங்க. ஏப்ரல் பதினேழுலேருந்தே போட ஆரம்பிச்சிட்டாங்க. வெளியில் ஒருத்தர் இருந்தார். அவர்கிட்ட எல்லா பிள்ளைங்களும் கை கொடுக்கறதுக்கு ஆசையாக போய் கை கொடுத்துட்டு இருந்தாங்க. கொஞ்சம் ஒரு ஏழு மணிக்கு மேலே போனோம் அப்படின்னா சூப்பராக இருந்துச்சு. இந்த porutkatchi வந்து உலக அதிசயங்கள் ஏழு அப்படிங்கிற தலைப்பில் தான் வச்சுருந்தாங்க. உலக அதிசயங்கள் ஏழையுமே உள்ளே வச்சுருந்தாங்க. எல்லாமே சூப்பராக இருந்துச்சு. லைட்டிங் எல்லாம் போட்டு ரொம்ப சூப்பராக வச்சுருந்தாங்க. எல்லோரும் இதில் வந்து நிறைய பேர் நின்று ஃபோட்டோஸ்லாம் எடுக்க ஆரம்பிச்சாச்சு. உலக அதிசயங்கள் ஏழுமே நல்லா இருந்துச்சு. Welcome பண்ணுறதுக்கு ஒரு welcome பர்சனும் இருந்தாங்க. இந்த மாதிரி ஒரு ட்ரெஸ் போட்டு welcome பண்ணாங்க எல்லாரையும். அழகாக இருந்துச்சு. அடுத்து என்ட்ரன்ஸ் உள்ளே போயாச்சு. உள்ளே போனோடனே கேம்ஸ் தான். ஏழு porutkatchi பார்த்து முடித்த உடனே இது வந்து கேம், வாட்டர் கேம்.
ஒவ்வொரு கேமும் ஒவ்வொரு ரேட்டு. டிக்கெட் வந்து முப்பது ஐம்பது அந்த மாதிரி இருக்குது. ஐம்பது ரூபாய்க்கு மேலே இல்லை, மு குறைஞ்சது முப்பது ரூபா. அடுத்த டிக்கெட் வந்து ஐம்பது. அப்புறமா இந்த ஏரோப்ளேன் ஹெலிகாப்டரு ராட்டனமும் சுற்றியாச்சு. ஒரு நாலு அஞ்சு கேம் விளையாண்டுருப்பாங்க, அவ்வளோதான். போட்டிங் கேம் தான் ரொம்ப கிட்ஸுக்கு வந்து ரொம்ப பிடிச்சிருக்கு, வித்தியாசமாக இருக்குது அப்படிங்கிறதுனால. அடுத்து வந்து ஜம்பிங், இந்த மாதிரி ஜம்பிங் வச்சுருக்காங்க. மிக்கி மவுஸ் ஜம்பிங் அப்படின்னு சொல்லி. இது ஒரு முப்பது ரூபா தான். இந்த சைடு அந்த பெல்ட் போட்டிருக்கிறத பிடிச்சி ஏறிட்டு அந்த சைடு ரெண்டு பக்கமும் சறுக்கி விளையாடுறது. இந்த லீவ் டயத்தில் தான் இந்த மாதிரி போடுவாங்க. அந்த டயத்தில் நம்மளும் என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா கூட்டிகிட்டு போய் கிட்ஸை என்ஜாய் பண்ண வச்சுக்கலாம். ரொம்ப சூப்பராக என்ஜாய் பண்ணிட்டாங்க. அந்த இந்த ஸ்டெப்பு வழியாக அந்த பெல்ட்டு போட்டிருக்க வழியாக ஏறிட்டு அதுக்கப்புறமா மேலேருந்து சறுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ராட்டனை ஒரு ஆறு ஏழு மணிக்கு போனால் தான் இந்த மாதிரி லைட்டிங் எல்லாம் செட் பண்ணி ஸ்டார்ட் பண்ணுறாங்க. ஒரு ஆறு மணிக்கு முன்னாடியே நம்ம போயிட்டோம் அப்படின்னா எதுவுமே இல்லை, சும்மா பார்த்துட்டு தான் வர்ற மாதிரி இருக்குது. நீங்கள் போகிறதா இருந்துச்சு அப்படின்னா ஏழு மணிக்கு மேலே போங்க. தென்காசி டிஸ்ட்ரிக்டில் இருக்கிறவங்க எந்த பொருட்காட்சியாக இருந்தாலுமே ஆறு ஏழு மணிக்கு மேலே போனால் தான் ஸ்டார்ட் பண்ணுறாங்க. அதுக்கு முன்னாடி ஸ்டார்ட் பண்ணுறதில்ல. அதுக்கப்புறமா ஒம்பது பத்து மணி வரைக்கும் porutkatchi வச்சுருக்காங்க. அடுத்த பொருட்காட்சியில் வந்து இந்த மாதிரி இது வந்து காடை முட்டை, காடை கோழி இருக்குல்ல, சின்னதாக இருக்கும் காடை அப்படி சொல்லி சொல்லுவாங்க. ஒரு பத்து இருபது நாள்லேயே வளரும், ரொம்ப பெருசாலாம் இருக்காது. அது உள்ள உள்ள முட்டை தான் இது, காடை முட்டை. இதுவும் பொருட்காட்சியில் வச்சுருந்தாங்க. இது வந்து முப்பது ரூபான்னு நினைக்கிறேன். அஞ்சு ஆறு முட்டை ஊற்றிருந்தாங்க, மொத்தம் அஞ்சு முட்டை. இந்த மாதிரி காடையை உடச்சி அந்த முட்டையை மட்டும் ஊற்றி நமக்கு வந்து உங்களுக்கு காரம் வேணும்னா ஸ்பைசஸ் சேர்ப்பாங்க, காரம் வேண்டாம் அப்படின்னா ஸ்பைசஸ் இல்லாமல் அழகாக சூப்பராக அந்த ஸ்டிக்கு வச்சு யூஸ் பண்ண கொஞ்சம் வித்தியாசமாக இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு. நானும் இது வரைக்கும் காடை முட்டை ட்ரை பண்ணதில்லை, ரொம்ப நல்லா இருந்துச்சு, டேஸ்ட்டுமே சூப்பராக இருந்துச்சு. கொஞ்சமாக உப்பு, காரம் சேர்க்கலை, கிட்ஸுக்கு வாங்கினோம் அப்படிங்கிறதுனால வத்தப்பொடி எதுவும் சேர்க்கலை, உப்பு மட்டும் சேர்த்தோம். காடை முட்டை இப்படி தான் இருக்கும். நீங்களும் காடை முட்டை சாப்பிட்ருக்கீங்களான்னு சொல்லுங்கள். சாப்பிடாதவங்களா இருந்தால் ட்ரை பண்ணி பாருங்கள். கடைகள்லையுமே நமக்கு வந்து காடை முட்டைலாம் கிடைக்கிது இப்போல்லாம், ரொம்ப ஈஸியாகவே அவைலபிளாக இருக்குது. இந்த ஸ்டிக்கை வச்சு எல்லா முட்டையும் நல்லா எடுத்து விட்டுட்டு அப்படியே திருப்பி போட்டுருந்தாங்க. ஒரு டிஃப்ரெண்ட்டான மெத்தடாக இருக்குது, சூப்பராக இருக்குது. மிஷின் மட்டும் வாங்கியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி ஒரு வித்தியாசமாக பார்த்தது தான் ஃபஸ்ட் டைம் நான். முட்டைக்கு சைடிஷாக டொமேட்டோ சாஸ் வச்சுருந்தாங்க. சின்ன பிள்ளைங்கன்னா டொமேட்டோ சாஸ், அப்படி இல்லாதவங்களுக்கு சில்லி சாஸும் வச்சுருக்காங்க. நாங்கள் கிட்ஸுக்கு அப்படிங்கிறனால டொமேட்டோ சாஸ் மட்டும் வாங்கியிருந்தோம். ரொம்ப நல்லா இருந்துச்சு. இப்போ அதை ஒரு வழியாக திருப்பி போட்டுட்டாங்க. காடை முட்டை ரெடி ஆயிடுச்சு.
நல்லா அழுத்திட்டு உள்ளே வந்து நல்லா வெந்துடும். நம்ம முட்டை வந்து ஒரு சைடு நல்லா வெந்துட்டுனாலே இன்னொரு சைடு சீக்கிரமே வெந்துடும். ஒரு சூப்பராக காடை முட்டை ரெசிபியும் சாப்பிட்டாச்சு. நல்லா இருந்துச்சு, ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. இனிமேல் வாங்கினா காடை முட்டை வாங்கணும் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. அடுத்து வந்து பஞ்சு மிட்டாய். சின்ன பிள்ளைங்க பார்த்த உடனே ஆசைப்படுறதே இந்த பஞ்சு மிட்டாய் தான். ஜீனி சேர்த்து அதில் வந்து பஞ்சு மிட்டாய், அதுவும் ஒரு பஞ்சு மிட்டாய் வாங்கி கொடுத்தாச்சு ஆளுக்கு ஒன்று ஒன்று. கலர் போடலை, சிலர் வந்து பிங்க் கலரில் கலர் பொடி சேர்ப்பாங்க. இது வந்து வெறும் சுகர் மட்டும் தான் ஆட் பண்ணியிருக்காங்க. பஞ்சு மிட்டாயும் வாங்கியாச்சு. இது வந்து சோளாப்பூரி. இது வந்து நான் வாங்கலை, அந்த பூரி அப்பளம்லாம் எதுவுமே வெளியில் வாங்கி கொடுக்குறதில்ல. சரி, வீடியோக்காண்டி ஒரு சோளாப்பூரி போட்டதை வீடியோ எடுத்தேன். இது வந்து எண்ணெய் வந்து எந்த எண்ணெயில் யூஸ் பண்ணுவாங்கன்னு தெரியாது. அதனால் நான் என்ன செய்ய மாட்டேன் அப்படின்னா வெளியில் பூரி மட்டும் வாங்க மாட்டோம். இந்த மாதிரி எண்ணெயில் பொரிக்கிற பூரி, அதுக்கப்புறமா அந்த அப்பளம். வெளியில் போனாலே நம்ம வந்து அந்த பெரிய அப்பளம் ஒன்று கொடுப்பாங்க, பெங்களூர் அப்பளம் அப்படி சொல்லி. அதனால் அந்த அப்பளம் பூரி வாங்குறதில்லை. இது வந்து ஒரு வீடியோ எடுத்தேன். பக்கத்தில் பஞ்சு மிட்டாய் வாங்குறப்ப இது போட்டாங்க. சரி, அதை ஒன்று எடுப்போம் அப்படிங்கிறதுக்காக எடுத்தேன், அவ்வளோதான். porutkatchi யில் நல்லா என்ஜாய் பண்ணியாச்சு. இது வந்து கொஞ்சம் ஒரு ஆறு மணிக்கு முன்னாடி போனோம்னா இப்படி தான் இருந்துச்சு. ஃபஸ்ட் டைம் நாங்கள் ஒரு வாட்டி போனோம் ஆறு மணிக்கு முன்னாடி. அப்போ வந்து எதுவுமே ஸ்டார்ட் பண்ணல, லைட்டிங் எதுவுமே போடலை. ஆறு மணிக்கு முன்னாடியே நம்ம போயிட்டோம் அப்படின்னா இப்படி தான் இருக்கும். நீங்கள் வந்து சுற்றி பார்த்து லைட்டிங் எஃபெக்டோட உங்களுக்கு ஃபோட்டோஸ் வேணும்னா நம்ம எடுத்துக்கலாம். ஆனால் ப்ளே பண்ண எதுவுமே முடியாது. I love தென்காசியும் போட்டிருக்காங்க, தென்காசியில் போட்டிருக்காங்க இந்த porutkatchi அப்படிங்கிறதுனால ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. உலக அதிசயத்தை ஏழை பக்கத்துலேயே பார்த்த மாதிரி ஒரு ஃபீல் ஆகிடுச்சு. கிட்ஸும் என்ஜாய் பண்ணியாச்சு, நாங்களும் நல்லா என்ஜாய் பண்ணிட்டோம். இந்த வீடியோ பார்க்குற நீங்களும் இதை என்ஜாய் பண்ணீங்க அப்படின்னா இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் கமெண்ட்ஸை எனக்கு ஷேர் பண்ணுங்கள். நீங்களும் தென்காசி இந்த மாதிரி ஏரியாவில் இருந்தீங்க அப்படின்னா குற்றாலத்தை மறக்காமல் விசிட் பண்ணுங்கள். தென்காசி வந்தீங்க அப்படின்னா அந்த மார்க்கெட் வந்து ஈவினிங் டைமில் இருக்கும். அதனால் மார்க்கெட்டையும் விசிட் பண்ணணும்னு நினச்சிங்க அப்படின்னா tenkasi market விசிட் பண்ணுங்கள். குற்றாலத்துலேயே நிறைய ஃபால்ஸ் இருக்குது. மெயின் ஃபால்ஸ் மட்டும் இல்லை, அது பக்கத்துலேயே நிறைய ஃபால்ஸ் இருக்குது. முடிஞ்சால் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.